நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அனந்தபுரம் அடுத்த புதுப்பேட்டையில் கொட்டும் மழையிலும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு வெள்ள நிவாரணம் ரூபாய் 2000 அறிவித்த நிலையில் இன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புதுப்பேட்டை கிராம மக்களுக்கு 2000 ரூபாய் நிவாரண நிதி வழங்காததால் புதுப்பேட்டை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அனந்தபுரம் செஞ்சியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏழுமலை சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.